ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னோடு பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைத்து கொண்டே இருக்கிறதோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஒரு மணி நேரத்தில் ஏற்படுத்தி தருகிறேன். யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவருடைய பெயரின் முதலெழுத்தை நினைத்து கொண்டே இந்த சக்கரத்தை ஒரு நிமிடம் பார். உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் இன்னல்களை நீக்கி உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். உனக்கும் உன் உயிரான உறவுக்கும் இதுநாள் வரை இருந்து வந்த அத்தனை இன்னல்களையும் நீக்கி சங்கடங்களையும் நீக்கி நீயும் அவரும் மீண்டும் சேர்ந்து வாழக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா நிச்சயமாக ஏற்படுத்தி தருகிறேன். எது ஒன்று நடக்க வேண்டும் என்று ஆழ்மனம் சதா சர்வகாலமும் சிந்தனை செய்து கொண்டே இருக்கிறதோ அது நிச்சயமாக நடந்தே விடும் என்ற நம்பிக்கையோடு நீ இரு. உன் சாயப்பா நீ படும் இன்னல்களை களைந்து உனக்கான சந்தோஷத்தை உன்னிடம் இரட்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கிறேன். யார் எதை சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. உனக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். உன்னுடைய எண்ண ஓட்டம் எதுவாக இருக்கிறதோ உன்னுடைய வாழ்க்கை அப்படியே மாறும் என்பது நீ மனதார உணர்ந்து கொள். எதை நினைத்தும் கவலை கொள்ளாதே. வாழ்க்கை இப்படியே இருக்கிறதென்று கண்ணீர் வடிக்காதே. உன்னுடைய கண்ணீரை துடைத்து உன் உயிரான உறவை உன்னிடம் பேச வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன்னுடைய நம்பிக்கைக்கு நிச்சயமாக நீ நினைத்தது நடக்கும். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். சந்தோஷமாக இரு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் உயிரான உறவு உன்னை அழைத்து ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.